And hope that this year brings me all prosperity and happiness, and thank you so much. Thank you. நன்றிங்க, நன்றி.
ஆனா முதல்ல வந்து உங்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
இப்ப தமிழக இளைஞர்லாம் வந்து போதைக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லி திருத்தலாம்?
இல்லை
ஏன்னா ரத்தம் கொடுக்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். இல்ல அந்த விஷயத்துல இருந்தா கண்டிப்பா ரத்தம் கொடுக்க முடியாது. அதுக்காக கேட்கிறேன்.
இல்லை, நிச்சயமா. ஏன்னா ரத்தம் கொடுக்கணும்னா நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாக இருக்கணும். இளைஞர்கள் பாதி பேர் வந்து இந்த போதைக்கு அடிமைப்பட்டு நிறைய பேர் இந்த மாதிரி சஃபர் பண்ணுறாங்க. அது வாலண்டியராக பண்ணுறாங்களோ இல்லையோ, அது தெரியாமல் சில பேர் அதில் விழுந்திருக்காங்க. ஸோ அதுலேருந்து அவங்க எல்லாரும் மீண்டு வரணும். அது மீண்டு வர்றதுக்கு பெற்றோர்களும் நம்ம நண்பர்கள், அவங்க கூட இருக்கிற நண்பர்கள் வந்து அதுக்கு வந்து பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு உறுதுணையாக அவங்கள வெளியில் கொண்டு வரணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்குள்ளே மூழ்கிட்டு அவங்கள எப்படி வர முடியாமல் வர்றதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இதில் நம்மளாம் தான் கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணி அவங்கள அதில் வெளியே கொண்டு வரணும். யாரும் தப்பு பண்ணணும் பண்ணுறது இல்லை, தெரியாமல் பண்ணுற தப்பு அதை வந்து அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க. அது பண்ணக்கூடாது. இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் எல்லாருமே வந்து அதை மனசில் வச்சுட்டு நிறைய விஷயங்களுக்கு நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க, எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படின்றது என்னோட இஷ்டம்.
அரசு மருத்துவமனை செயல்பாடு எப்படிண்ணா இருக்கு இப்ப?
நல்லா, ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப க்ளீனாக கிளென்லியாக இருக்காங்க. நிறைய இப்போ எல்லா இடத்துலையும் நிறைய மிஸ்ஹாப்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அதெல்லாம் மீறி இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு டாக்டர்ஸும் அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஏன்னா ஒரு எமர்ஜென்சின்னா என்ன டைமாக இருந்தாலும், ஏன்னா என்னோட குடும்பத்தில் 4 டாக்டர் இருக்காங்க, அக்கா, மாமா எல்லாருமே டாக்டர்ஸு, அவங்க பசங்களும் டாக்டர்ஸ். ஸோ எனக்கு தெரியும் அது எவ்வளோ முக்கியமான ஒரு, ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம உடல் ரீதியாக ஏதாவதுன்னா நம்ம ஒன்று ஆண்டவனுக்கு ஆண்டவன் மேலே பாரத்தில் போட்டுருவோம், 2 டாக்டர் தான். ஸோ கடவுள் வந்து டாக்டர் தான் நம்ம அடுத்த கடவுளாக நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஸோ அவங்கள நம்ம எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த ஒரு தொழிலுக்கு நம்ம எல்லாரும் மரியாதை கொடுத்து அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்றது தான் என்னோட விருப்பம்.
அருண் விஜயண்ணா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம், thank you.
இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்னைக்கு எல்லாம் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் கொடுப்பாங்க. நீங்கள் அரசாங்க ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருக்கீங்க. அது எதுக்காக அரசாங்கத்துக்கு வந்திருக்கீங்க? ரெண்டாவது, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படம் வணங்கான் ரொம்ப நாளாக எல்லாருமே எதிர்பார்ப்புல இருக்கு. ரெண்டாவது ரெட்டை தலை, தலையோட பேரோட வருது. ஸோ அதை பற்றிலாம் எங்களுக்கு
இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏன்னா இங்கே வந்து நான் நிறைய, ஏன்னா எல்லாருமே இங்கே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம பண்ணுறதுல இன்னும் நிறைய பேர் இங்கே வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு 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 எதிர்பார்ப்பில் தான் பண்ணுறேன். அண்ட் ப்ளஸ் இவங்க எல்லாருமே அவ்வளோ அழகாக நடத்திக்கிட்டு இருக்காங்க, நல்லா அவ்வளோ க்ளீனாக ஒரு ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இது என்னோட 4வது வருஷம் தொடர்ச்சியாக நான் இங்கே வந்து பண்ணுறது. அண்டு இங்கே வரும்போது இந்த ஆயமாலாம் பார்க்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அண்டு எல்லாரும் அதை வந்து நம்ம புறக்கணிக்காமல் I think இன்னும் மென்மேலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னும் அதை வந்து கவனம் செலுத்தி இன்னும் ப்ரைவேட் பேஷண்ட்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது ஆசை. எனக்கு இது அமெரிக்கா எல்லா அப்ராட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஏன்னா ப்ரைவேட் இதுவே.